வணக்கம். நம்ம Mani official சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு தெலுங்கு படமான கல்யாண் சந்தோஷ் டைரக்ஷனில் வெளியான சுந்தரம் மாஸ்டர் இந்த படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தை வந்து நம்ம ஹர்ஷா ஹீரோவாக நடிச்சிருக்காரு, திவ்யான்னு சொல்லிட்டு முகம் தெரியாத ஏகப்பட்ட பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலில் வேலை செஞ்சிட்டு இருக்கிற டீச்சர்ஸ், அதாவது ஆசிரியர்கள், அவங்க என்ன ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு ஆசிரியர்களாக இருக்காங்க. அப்போ வந்து சோசியல் சாராக இருக்கிற நம்ம ஹீரோ சுந்தரம் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ வந்து சுந்தரத்துக்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறார். என்ன பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை கிராமம், ஒரு ஒரு மலை கிராமம், அவங்களுக்கு படிப்பறிவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. அந்த ஊருக்கு வந்து நீ வந்து இங்கிலீஷ் டீச்சராக போய் அவங்களுக்கு டீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு பயப்படுறாரு. அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு பணத்தாசை பிடிச்ச ஒரு பண வெறி பிடிச்ச ஒரு ஆள். அப்படிங்கும்போது ஒரு கல்யாணம் பொண்ணு பார்க்க போகிறாரு. பொண்ணு பார்க்க போகும்போது அவர் வந்து நிறையா வரதட்சணை கேட்குறாரு. கேட்ட உடனே அவங்க வந்து அதுக்கு ஒத்து வரதில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேலைக்கு போனால் உன்னை வந்து டிஓவாக ப்ரமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏ வாக்கு கொடுக்குறாரு. அதை கேட்ட உடனே நம்ம வந்து இப்போ வந்து டீச்சராக இருக்கோம், அடுத்து டிஓவாக மாறினா அதிகமாக நம்ம வரதட்சணை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேராசையில் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்துக்கு போகிறாரு. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய உருவம் குண்டா கருப்பா, அதாவது வந்து அந்த ஒரு காட்டுவாசிக்கே உரித்தான ஒரு உருவமாக இருக்கிறதுனால அந்த எம்எல்ஏ வந்து அவரை சூஸ் பண்ணி அனுப்புகிறாரு. அனுப்பின உடனே அங்கே போயிட்டு அந்த மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு படிப்படி படி படிப்பறிவு இல்லாத ஒரு மக்களாக இருப்பாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு அங்கே போவார். போய் போனோடனே அங்கே போயிட்டு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பார். அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது இவரை விட அந்த மக்கள் வந்து இங்கிலீஷ் அவ்வளவு சூப்பராக பேசுவாங்க. பயங்கரமான ட்விஸ்ட் அது. அவங்க வந்து சூப்பராக இங்கிலீஷ் பேசுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வெள்ளைக்காரங்க வந்து இங்கே இருந்ததுனால இருந்துட்டு அவங்களுக்கு வந்து இங்கிலீஷை அதிகமாக அவங்களுக்கு போதிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு தாய்மொழி தமிழ் இங்கிலீஷு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுப்பாங்க. ஏன்னா தெலுங்குல அந்த படம் வந்துச்சு, அதனால் தாய்மொழி தெலுங்கு, அடுத்து இங்கிலீஷ் அடுத்த வாரத்தைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க இங்கே வெள்ளைக்காரங்க. சொல்லி கொடுத்தோன்னா அவங்க என்ன பண்ணாங்க, பர்ஃபெக்டாக இங்கிலீஷ் பேசுவாங்க. ஆனால் இன்னொரு மிஸ்டேக் இருக்குது, அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இங்கிலீஷ் பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் தெரியாது. அந்த ஸ்பெல்லிங்கை சொல்லிக் கொடுக்கறது தான் நம்ம வாத்தியாரோட வேலை. அதுக்கப்புறம் நடக்கிற சுவாரஸ்யமான நிகழ்வுகள். அந்த கிராமத்திலிருந்து அந்த எம்எல்ஏ ஒரு சூசகமாக அவங்க அனுப்பிச்சிருப்பாரு. அது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். அந்த ட்விஸ்ட்டுக்கும் அவர் எதுக்காக அங்கே அனுப்பிச்சாரு, அந்த கிராமத்தில் அவருக்கு தேவையான ஒரு பொருள் இருக்குது, அதை களவாடுறதுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ட்விஸ்ட்டுகள் நிறைந்த படம் தான் இந்த சுந்தரம் மாஸ்டர். சுந்தரம் மாஸ்டர் அப்படின்னு சொன்னோடனே நம்ம என்ன நினச்சிருப்போம், சரி ஏதோ ஒரு டீச்சரோ இல்லை டான்ஸ் மாஸ்டரோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்டோ அப்படின்னு தான் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த கதையை யோசித்து உண்மையிலேயே இந்த படம் ஒரு அளவுக்கு நம்ம உட்காந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹர்ஷாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காரு. அவரோட உருவத்தை மறந்து, அவருடைய நிறத்தை மறந்து இந்த படத்தில் வந்து இவர் தான் வாத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நிற்கும் போது சரி, அந்த கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணும்போது சரி, அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சு ஃபுல்லாக தெரியுதே, நம்மளை விட அதிகமாக தெரியுதேன்னு சொல்லி யோசிச்சுட்டு அவர் ஃபீல் பண்ணுற சீனும் சரி, உண்மையிலே வேறு லெவலில் ஒரு காமெடியான ஒரு கட்டமைப்போடு தான் அந்த படத்தை இருக்காங்க எடுத்திருக்காங்க. அவங்களுடைய நா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய உணவு முறைகள், அவங்க பேசிகிட்டு இருக்கிற அந்த மொழி பாஷை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து படுற கஷ்டங்கள் எல்லாம் உண்மையிலே காமெடியாகவும் ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பாகவும் கொடுத்துருக்கிறது ஹர்ஷாவோ ஹர்ஷாவோட மிகச்சிறப்பான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு சீன்கள் அதெல்லாம். இன்னும் ஒரு விளக்கமாக ஒரு விஷயத்த சொல்லப்போனால், இந்த மாதிரி படங்கள் வந்து சின்ன பட்ஜெட் படங்கள், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து வர்றது வந்து ஒரு கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா தெலுங்கில் இந்த மாதிரி படம் எடுக்கிறது உண்மையிலே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. தமிழில் தான் இந்த மாதிரி படம் எடுப்பாங்க, தெலுங்கில் அவங்கெல்லாம் மசாலா கலந்து எடுப்பாங்க. ஆனால் அந்த மசாலா கலந்து எடுக்கிற படங்களையும் இந்த மாதிரி ஒரு சிறப்பான படங்கள் வர்றது ஒரு சகஜமான விஷயம் தான். சுந்தரம் மாஸ்டர் உண்மையிலே சொல்கிறேன், ஓரளவுக்கு நல்லா நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம் தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த படத்தினுடைய என்ன நெகட்டிவ் என்ன சொல்கிறது, நெகட்டிவெல்லாம் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க அங்கே ஒரு காடு, அந்த காட்டை சுற்றியே ஒரு படம், அந்த காட்டிலிருந்து அவங்க வெளியே வரவங்களுக்குள்ள கிளைமேக்ஸ் ஆகுது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் பொறுமை வேணும் கண்டிப்பாக. சுந்தரம் மாஸ்டருக்கு வந்து நம்ம தரக்கூடிய ரேட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட் உள்ள படம் தான் இது. இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு கீழே கமெண்ட் பண்ணல சொல்லுங்கள். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.